மோந்தா புயல் உருவாகியிருக்கு. அது காக்கிநாடா பக்கத்தில் தான் கரையை கடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏனத்தில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெடுத்திருக்கோம்?
அதாவது முன்னெச்சரிக்கை எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கின்றது.
அது நம்ம அதிகாரிகள் யாராவது அனுப்பி வச்சுருக்கோமா?
அனுப்பிச்சிருக்கோம். இங்கேருந்து 2 பேர் போயிருக்காங்க.
வேறு கூடுதலாக வந்து பாதுகாப்பு ஏற்பாடு மழை நேரத்தில் தேசிய பேரிடர் மீட்பு குழு
எல்லாமே வந்திருக்காங்க. எல்லாமே இருக்குது.
இது மாதிரி புதுச்சேரியிலையும் மழை இருக்குன்றாங்க. இங்கே நம்ம என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கோம்?
புதுச்சேரி எப்பொழுதுமே தயார் நிலையில் இருக்கும். மழை கனமழை வந்தால் எப்பொழுதுமே எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கும்.
அதிகாரிகள் தலைமையில் யாராவது போயிருக்காங்களா நம்ம அதிகாரி ஏனத்துக்கு?
அதான் போயிருக்காங்க. அது முன்னால் இருந்து அங்கேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் போயிருக்காரு.
இந்த ஏன்னா ஆத்தங்கரையில் இருக்க மக்களை வந்து சமுதாய நலக்கூடம்,
கரையோரத்தில் உள்ள மக்கள்லாம் பாதுகாப்பு நிலை இடத்துக்கு வந்துடணும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, சொல்லியிருக்கோம்.
அதேமாதிரி வந்து அங்கே வந்து குடிசை ஏரியாவில் இருக்கிற மக்கள் அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி அறிவுறுத்தல் பண்ணியிருக்கோம்?
எல்லாருக்கும் தேவையான அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பான இடத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
உங்களுள்ள அதிகாரிகள்லாம் தொடர்பு கொண்டு பேசினீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
கலெக்டர்கிட்ட தான் பேசினேன் கொஞ்ச நேரத்தில். கலெக்டர்கிட்ட தான் சம்மந்தம் கேட்டு தெரிஞ்சேன்.
நான் வந்து நம்ம ஏனம் புயலில் முழு வீச்சில் பாதுகாப்பு பணியில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.